Hi friends, welcome to my channel Safa Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா மெஹந்தி கிளாஸ் ஒன் தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கிளாஸாக வந்து என்ன சொல்லிக் கொடுக்க போகிறேன் அப்படின்னா, பேசிக்காக ஃபஸ்ட்டு வந்து மெஹந்தி எப்படி வந்து பிடிக்கணும், ஹேண்டில் பண்ணணும், அப்புறம் வந்து லைன் தான் வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து போட்டு பார்க்க போகிறோம். ஸோ லைன் தான் வந்து எப்படி போடலாம் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். வீடியோ வந்து ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நான் அப்லோட் பண்ணுற வீடியோவை நீங்கள் உடனே கொண்டு வந்து பார்க்க முடியும். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து மெஹந்தியை வந்து நம்ம எப்படி பிடிக்கணும் அப்படின்னா, நான் இப்போ வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்கள, இந்த மாதிரி தான் வந்து மெஹந்தியை வந்து பிடிக்கணும். இதை வந்து நான் சொல்கிறத விட நீங்கள் கையில் வச்சு நான் மெஹந்தியை நான் எப்படி வீடியோவில் பிடிச்சிருக்கனோ அந்த மாதிரி நீங்கள் பிடிச்சி பார்த்து போட்டால் மட்டும்தான் வந்து அது உங்களுக்கு வரும். நான் எவ்வளோ சொன்னாலும் வந்து அது சரியாக புரியாது. ஸோ நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம லைன் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, நம்ம கோனை வந்து கீழே நம்ம ஹேண்டில் போட்டாலும் சரி, இல்லை நோட்டில் போட்டாலும் சரி, அதோட டச் பண்ணிக்கிட்டு அப்படியே இழுக்கக்கூடாது. அது வந்து தப்பு. இப்போ நான் வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்களா, அந்த மாதிரி அந்த நோட்டு நோட் இப்போ நோட்டில் போடுறோமா, அந்த நோட்டோட டச் பண்ணிவிட்டு நம்ம வந்து பண்ணக்கூடாது. நம்ம பென்சில் பேனாலலாம் எழுதுகிற மாதிரி நோட்டில் வந்து டச் பண்ணக்கூடாது மெஹந்தியை பொறுத்த அளவுக்கு. ஓகேங்களா? இப்போ நான் போடுறது வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறப்ப ஒண்டி தான் வந்து நம்ம ஹேண்டில் போட்டாலும் சரி, நோட்டில் போட்டாலும் சரி, அதில் வந்து வைக்கணும். அதுக்கப்புறமா மெஹந்தியை வந்து இப்படி கொஞ்சம் லைட்டாக மேலே தூக்கி அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே வரணும். அது உங்களுக்கு அழகாக அப்படியே வரும். நீங்கள் போட போட வந்து அது உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகிடும். நான் திரும்பவும் வந்து உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு புரியுதா? ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறப்போ ஒண்டி தான் வந்து நம்ம டச் பண்ணணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் மேலே தூக்குனா மாதிரியே தான் வரணும். நான் இன்னொரு டைமும் போட்டு காட்டுறேன் பாருங்கள். நான் சொல்கிறத விட உங்களுக்கு பார்த்தா தான் வந்து புரியும். நீங்கள் வீடியோ வந்து உங்களுக்கு புரியல அப்படின்னா ஒன் ஆர் டூ டைம்ஸ் வந்து பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இப்போ வந்து இப்படி தான் வந்து ஸ்ட்ரைட் லைன் வந்து போடணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா, நம்ம வந்து இப்போ இந்த கோடை வந்து இப்போ இழுக்கிறோம்ல, மெஹந்தி வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு லைன் போடுறதுக்கு வந்து இழுக்கிறோம்ல, அது வந்து ரொம்ப இழுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப இழுத்துட்டோம் அப்படின்னா வந்து பிட் பிட்டாகிடும். ஸோ அதை தான் வந்து நான் செகண்ட் வந்து உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரொம்ப அப்படியே இழுத்துட்டோம் அப்படின்னா பிட் பிட்டாகிடும், அது நல்லா இருக்காது. அதனால் நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் மெஹந்தியை வந்து தூக்கி பிடிச்சி இழுத்துக்கிட்டு வரணும். அப்படி இழுக்கிறப்பையும் வந்து நம்ம பார்த்து தான் வந்து இழுக்கணும். ரொம்ப இழுத்துட்டோம்னா அப்படியே விட்டுரும், அது விட்டு பிட்டாக. இந்த மிஸ்டேக் ஒன்று பண்ணுவீங்க, அதையும் வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நம்மளுக்கு தேர்டாக என்ன ஆகும்னா, லைன் போடுறப்ப வந்து இப்படி மேலேயும் கீழேயும் ஜிக்ஸாக் மாதிரி வரும், கரெக்டாக வந்து லைன் வந்து வராது. இந்த மிஸ்டேக்கும் வந்து நம்ம பண்ணுவோம். அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்டார்ட்லேயும் எண்ட்லேயும் வந்து ஒரு டாட் மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்கேலை வச்சு நீங்கள் வந்து கோடு போட்டுட்டு அதுக்கு மேலேயும் வந்து நீங்கள் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து ஸ்டார்ட்லேயும் எண்ட்லேயும் வந்து ஒரு டாட் வச்சுட்டு நீங்கள் இப்படி இழுத்துட்டு வரப்போ அது வந்து கரெக்டாக வந்து முடிஞ்சிடும். ஸோ நீங்கள் இந்த மாதிரியே வந்து ட்ரை பண்ணலாம். திரும்பவும் வந்து நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஸ்டார்ட்லேருந்து எண்ட் வரைக்கும் அந்த வந்து லைன்னா வந்து அது வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் லைனை மட்டும் வந்து நல்லா வந்து போட்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். லைனை வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக கரெக்டாக போட தெரிஞ்சிட்டாலே இதில் நிறைய மாடல்லாம் வந்து இருக்குது. ஸோ இதுதான் வந்து பேசிக் லைன் டிசைனுக்கு வந்து இந்த லைன் தான் வந்து பேசிக். ஸோ இது நல்லா வந்து போட்டுக்கோங்க. இப்போ லைனில் வந்து என்னென்ன டிசைன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிசைன் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து வந்து ரெண்டு டபுள் லைன் போடுவோம் தெரியுமா, அதுதான் வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து லைன் ஒரு லைன் வந்து போட்டுருவீங்களா, திரும்பி செகண்டும் அதே மாதிரி அதை ஒட்டி வந்து லைன் போடணும். நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கிறப்போ குட்டியாகவும் முடிக்கிறப்போ வந்து பெருசாகவும் இருந்துச்சுன்னா அது பார்க்க நல்லா இருக்காது. இந்த லைன் வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ நான் வீடியோவில் போட்டிருக்கிறது கூட ஆரம்பிக்கிறப்ப குட்டியாக வந்திருக்கு, ஆனால் முடிகிறப்ப எண்டில் வந்து பெருசாகிடுச்சு. அந்த மாதிரி போடக்கூடாது, அது தப்பு, பார்க்கவும் நல்லாவும் இருக்காது. அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ போட இழுக்கிறப்ப ஃபஸ்ட்டு சொல்லி கொடுத்தேனே, நல்லா நீங்கள் இழுத்துட்டிங்கன்னா அது பிட்டு பிட்டு ஆகிடும். அதுவும் நீங்கள் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாடலில் வந்து இந்த ரெண்டு மிஸ்டேக் வந்து வரும். ஸோ நீங்கள் அதை அந்த மிஸ்டேக்கை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து லைன் வந்து போடுறீங்களா, போட்டுட்டு திரும்பியும் வந்து குட்டியாக கேப் விட்டு அகைன் அதுக்கு கீழேயே வந்து திரும்பியும் வந்து லைன் போடணும். அதுவும் எப்படின்னா அதுக்கு உள்ளே உள்ள கேப் வந்து அப்படியே ஈக்குவலாக இருக்கணும். ஆரம்பிக்கிறப்ப குட்டியாக அப்படியே போகும், முடிக்கிறப்ப வந்து பெருசாக அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். அகைன் நான் இங்கே பாருங்கள், இப்போ போடுறப்போ வந்து இழுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இழுத்துட்டோம் அப்படின்னா அது பிட்டு பிட்டு ஆகிடும், அது நல்லா இருக்காது. ஸோ அது எல்லாருக்கும் காமனாக வர மிஸ்டேக் தான். ஸோ நீங்கள் அதை வந்து சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் திரும்பவும் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வீடியோவை வந்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். இப்போ வந்து நம்ம கரெக்டாக வந்து போட்டாச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு மாடல் வந்து நம்ம பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து ஃபில் பண்ணுறது. இதில் போல்டாக இப்போ லைன் வந்து நம்ம சிங்கிள் லைன் போட்டிருக்கோம்ல, போல்டாக வந்து எப்படி போடலாம்? ஏன்னா இந்த சிங்கிள் லைனையும் போல்டு லைனையும் வச்சு மட்டுமே நிறைய டிசைன்ஸ்லாம் வந்து போடலாம். இப்போ போல்டு லைன் போட்டு பக்கத்தில் வந்து ரெண்டு சிங்கிள் லைன் போட்டாலே அதுவே வந்து செம்மையாக இருக்கும். ஸோ இந்த போல்டு லைன் எப்படின்னா ரெண்டு சிங்கிள் லைன் போட்டுட்டு அது உள்ளே ஃபில் பண்ணுறது தான் வந்து நம்மளுக்கு போல்டாக வரும். நம்ம எடுத்தோடனே போல்டாக போடலான்னு நினைப்போம், எதுக்குடா கோடெல்லாம் போட்டு போடணும், சும்மாவே போட்டால் வருமே அப்படின்னு. சும்மா போட்டோன்னா இந்த மாதிரி தான் நம்மளுக்கு குண்டாகவும் ஒல்லியாகவும் நேராக வராமல் மேலே கீழே அந்த மாதிரி நிறையா இருக்கும். ஸோ இது பார்க்க நீட்னஸாக இருக்காது. ஸோ அதனால தான் ரெண்டு கோடு போட்டு அது உள்ளே வந்து நம்ம ஃபில் பண்ணுறோம். நீங்கள் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இந்த கோடெலாம் போடாமல் சும்மாவே வந்து போடலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு கற்றுக்கிறப்ப நான் என்னென்ன இதில் சொல்லி கொடுத்துருக்கனோ அது எல்லாமே வந்து நீங்கள் வச்சு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஈஸியாக வரும். நான் சொல்லிக் கொடுக்குற டிப்ஸு ட்ரிக்ஸ் எல்லாத்தையும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் ஈஸியாக எல்லாருமே வந்து கற்றுக்கலாம். ஸோ நான் வந்து திரும்பி நான் சொல்கிறேன், கோடு போடுறப்ப வந்து இந்த மாதிரி ஜிக்ஸாக்காக வளைஞ்சு வளைஞ்சு வரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்லேயும் லாஸ்ட்லேயும் வந்து ஒரு டாட் வச்சுட்டு அதுக்கப்புறமா போடுங்க. ஸோ நீங்கள் அந்த லைனை மட்டுமே ஒழுங்காக கற்றுக்கிட்டிங்கன்னா இதை வச்சே நீங்கள் நிறைய மாடல்ஸ்லாம் போடலாம். அதாவது ஒரு ஹேண்ட் ஃபுல்லாக லைன் டிசைனை வச்சே வந்து நம்ம மெஹந்தி போட்டு முடிச்சிடலாம். அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் போடுறப்ப கரெக்டாக போடுங்க. ஸோ உங்களுக்கு வந்து வீடியோ புரியல, ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் என்கிட்ட கேட்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடி சஃபா க்ரியேஷனில் வந்து நீங்கள் எனக்கு டிஎம் பண்ணாலும் நான் உங்களுக்கு வந்து ஆன்சர் பண்ணுவேன். ஸோ இவ்வளோ தான் வந்து இன்றைக்கான கிளாஸு. ஸோ இதை வந்து நீங்கள் நல்லா வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட்டு கிளாஸ் அப்லோட் பண்ணுறதுக்குள்ளே நீங்கள் இதை வந்து நல்லா வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு எனக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் ஈஸியாக பார்த்து கற்றுக்க முடியும்.
ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம லைன் போட்டோம், அப்புறம் வந்து டபுள் லைன் போட்டோம், அப்புறம் வந்து டார்க் பண்ணுறது போட்டோம், அப்புறம் டார்க் டார்க் பண்ணி சிங்கிள் லைன் போட்டிருக்கோம், அப்புறம் டார்க் பண்ணி வந்து டபுள் லைன் வரும். பாருங்கள், இப்போ வந்து டார்க் பண்ணி டபுள் லைனு. ஸோ இந்த மாதிரி ஒரு லைனை கற்றுக்கிட்டாவே இவ்வளோ டிசைன்ஸ் வந்து மெஹந்தியில் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ஈஸியாகவே வந்து நம்ம போட்டு கற்றுக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் வந்து லைன் வந்து நல்லா வந்து கற்றுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ நான் போடுறதுக்குள்ளே நீங்கள் வந்து இதை பார்த்து நல்லா வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங். பாய்.